ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் TNPSC Champ சேனல்லேருந்து பார்த்தீங்கன்னா தற்போது குரூப் 4க்கான free Test batch வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஏன்னா எக்ஸாமுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 மாதம் தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லா டைப் ஆஃப் கொஸ்டின்ஸையும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த குரூப் 4 டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ், POLITY, unit 8, maths, INM, science இதுலேருந்து எல்லா கேள்விக்கும் வந்து கேட்கப்பட்டிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இதுக்கான டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் இங்கே கீழே வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து வேரியஸ் டைப் ஆஃப்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க ப்ளஸ் உங்களோட கருத்துக்களை வந்து ஸோ கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட மார்க்கு ப்ளஸ் இந்த அடுத்த கொஸ்டின்ஸில் எப்படி போடலாம் அப்படிங்கிற கருத்தை கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.